தாய்மார்கள் அந்த உள்ள தாய்மார்கள்.
வேட்பாளர் முன்னாள் வார்டு உறுப்பினர் தம்பி ஜே வழங்கி நம்முடைய வெற்றி வேட்பாளருக்கு ஆரத்தி எடுத்து மலர் தூவி மலர் மாலை அணிந்தோம். உதய சூரியன், உதய சூரியன், உதய சூரியன். நம்முடைய வெற்றி வேட்பாளர் தமிழச்சி தங்கபாண்டியன், தமிழச்சி தங்க விரும்பினர். அவர்தான் வெற்றி பெறுவதற்காகவும் இந்த நாட்டினுடைய பெண் உரிமையை பேணி காப்பதற்கு நம்முடைய வெற்றி வேட்பாளர். நன்றி, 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 நன்றி. ஜெய் பாண்டியன், ஜெய் பாண்டியன். நன்றி, நன்றி. நன்றி, நன்றி. ஆரஞ்சு மாலை அணிவித்த நம்முடைய வெற்றி வேட்பாளர்.
நம்முடைய சின்னம் 40களிலும் வெற்றி பெற்றால் தான் நம்முடைய தலைவர், நம்முடைய முதலமைச்சருடைய கரம் அங்கே வலுப்படும். ஒன்றிய பாஜக அரசை முற்றாக நாம் பதவியில் இருந்து அகற்றினால்தான் நமக்கு நீட் தேர்விலிருந்து விலக்கு கிடைக்கும். இப்பொழுது நமக்கு தந்து கொண்டிருக்கின்ற அத்தனை உரிமைகளையும் முதலமைச்சர் தொடர்ந்து நமக்கு தர முடியும். அதையெல்லாம் நினைத்து நீங்கள் உதயசூரியன் சின்னத்திற்கு உங்களுடைய வாக்குகளை செலுத்த வேண்டும். என்னுடைய அந்த பெயர் என்பது இப்ப உங்க வாக்கு பெட்டி இருக்குது இல்லைங்களா, நீங்க பார்த்திருப்பீங்க. அதுல முதல் பெயர், முதல் சின்னம், முதல் பெயர் தமிழச்சி, முதல் சின்னம் உதயசூரியன். நீங்க போன உடனே சின்னத்தை மட்டும் பார்த்து உதயசூரியன் சின்னத்துல வாக்கு போட்டா போதும். வெயில், மழை, எந்த விஷயத்தையும் பார்க்காமல் உங்களோடு உடன் நின்ற அரசு எந்த அரசு? நீங்களும் எங்களுக்கு ஆதரவாக இங்கே அதான் சொல்ல வந்தேன், இங்கே ஆதரவாக எங்களோடு நிற்கின்றீர்கள். மிக குறிப்பாக இந்த சித்தாலப்பாக்கம் கிராமத்தை நான் தத்தெடுத்திருக்கின்றேன். உங்களுக்கு நல்லா தெரியும். இது ஒரு சாகி அப்படிங்கிற திட்டத்தின் கீழ் தத்தெடுக்கப்பட்டது. ஆனா அதற்குரிய எந்த பணமும் நிதியும் ஒன்றிய அரசாங்கம் தரவில்லை. என்னுடைய பாராளுமன்ற உறுப்பினர் நிதியிலே இருந்துதான் உங்களுக்கு இங்கே அந்த நீர்த்தேக்க தொட்டி, ஹைமாஸ்ட் லைட், இந்த ஹவுசிங் போர்டுல கட்டப்பட்ட இடங்கள், 2 குளங்கள் சீரமைத்தது, இப்படி நிறைய விஷயங்களை செஞ்சிருக்கோம். தொடர்ந்து செய்து கொண்டும் இருப்போம். குறிப்பாக பள்ளிகளுக்கு கழிப்பறைகள் கட்டித்தருகின்ற விஷயம், இந்த காளியம்மன் கோயில் சீரமைத்தது. நல்ல நீர் குளம் நம்முடைய முதலமைச்சரே வந்து திறந்து வச்சார். மக்கள் தேடி மருத்துவத்தினுடைய பயனாளி 51வது லட்சத்து பயனாளி நம்ம சித்தாலப்பாக்கம் கிராமத்தை சார்ந்தவர்கள் தான். இந்த ஊராட்சி என்றால் நீங்கள் என்னுடைய மனதில் இடம் பிடித்திருக்கிறீர்கள். உங்களுக்காக தொடர்ந்து பணிகளை செய்வேன். அதற்குரிய வாய்ப்பை நீங்கள் மீண்டும் அளிக்க வேண்டும் என்று சொல்லி உதயசூரியன் சின்னத்திற்கு நீங்கள் ஓட்டளிக்குமாறு வேண்டுகின்றேன். இவ்வளவு கூட்டம் இருக்குது, அக்கா என்னடா இறங்கி வரலன்னு நீங்க யோசிக்கலாம். கால்ல அடிபட்டிருக்கு, வலது கால்ல எலும்பு முறிவு பிராக்சர் ஆயிருக்கு. அதனாலதான் கீழே இறங்கி வந்து உங்களுடைய வரவேற்பை ஏற்றுக்கொள்ளவில்லை. மன்னிக்கவும், அதற்கு மன்னிக்கவும். நன்றி, நன்றி, நன்றி.